எல்லாருக்கும் வணக்கம் ஜி. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற எபிசோடில் ஹியூஸ்டன் மியூசியம் ஆஃப் நேச்சுரல் சயின்ஸில் இருக்கிற எகிப்திய கலாச்சாரம் மற்றும் மம்மிஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ளோரில் கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன் 2000 வருடங்களுக்கு முன் டு கிபி 200 வருடங்கள் இந்த இடைப்பட்ட காலத்தில் இருக்கிற எகிப்திய மன்னர்களோட மம்மிஸ், அவங்க யூஸ் பண்ண ஆயுதங்கள், கலாச்சாரங்கள், ஓலை சுவடுகள், பாத்திரங்கள் எல்லாமே இந்த ஃப்ளோரில் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம பார்க்க போகிற இன்னொரு விஷயம் வந்து உலக அதிசயங்களில் ஒன்றான பிரமிடுக்குள்ளே பதப்படுத்தப்படுகின்ற மம்மிஸ் இங்கே வச்சுருக்காங்க. இங்கே வச்சுருக்கிற மம்மிஸ் வந்து natural original mummies, original human பாடிஸை பதப்படுத்தப்பட்ட mummies இங்கே வச்சுருக்காங்க. அந்த மம்மி படத்தில் உள்ள எலும்பு கூட்டில் இருந்து கரப்பாம்பூச்சிலாம் ஓடும் இல்லையா, அந்த மம்மிஸ் வச்சுருக்காங்க. ஸோ அந்த மம்மியை பதப்படுத்துகிற பாக்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக உள்ள பெயிண்ட் பண்ணி வரைஞ்சி அந்த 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 மன்னர் யூஸ் பண்ண பொருட்கள், அவருக்கு பிடித்தமான பொருட்கள் எல்லாம் அந்த பாக்ஸில் வரைஞ்சி வச்சுருப்பாங்க. ஸோ மம்மி பதப்படுத்துறதுக்கு முன்னாடி உள்ளே இருக்கிற குடல் குந்தாணி எல்லாத்தையும் உருவிட்டு வெறும் உடம்பை மட்டும் அதில் போட்டு சுற்றி ரசாயனங்கள் மருந்தெல்லாம் போட்டு சுற்றி வச்சுருவாங்க. ஸோ பாடி கெடாமல் அப்படியே இருக்கும். இந்த லாஸ்ட்டாக பார்க்குற இந்த கோல்டன் ரூம் வந்து it's a model. இது வந்து எகிப்தியர்கள் பயன்படுத்துகிற கோயிலோட ஒரு மாடலை வந்து இங்கே ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ கோல்டன் பிளேட்டில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. கோல்டு ரூம் ஃபுல்லாகவே கோல்டன் கலரில் பயங்கரமாக ஜொலிச்சது. ஸோ அவங்களோட கல்ச்சர் கலாச்சாரங்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அந்த மம்மிஸோட ஓவியங்கள், ஃபரோஸ், அவங்க வந்து அவங்க மன்னர்களை ஃபரோஸ்ன்னு கூப்பிடுவாங்க. அதனோட ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருக்காங்க. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடு இது. எங்களுக்கே பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மம்மிஸ்லாம் பார்க்குறதுக்கு ஈஜிப்ட் போகாமல் யூஎஸ்லேயே பார்த்தது ரொம்ப சந்தோஷம். Thank you.